அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம போக போகிறது புது வண்ணாரப்பேட்டையில் இருக்க அதிகம் அறியப்படாத ஒரு சிவன் கோவிலுக்கு தான் போக போகிறோம். இந்த ஆலயத்தின் பெயர் அருள்மிகு பூமி நாயகி சமேத பூமீஸ்வரர் ஆலயம். அமைதியான சூழலில் இருக்க சக்தி வாய்ந்த கோயில். போர்ட்ரஸ் கா ஹவுசிங் காலனிக்குள்ளே இருக்குது. அதாவது துறைமுக குடியிருப்பு பகுதிக்குள்ளே இருக்குது. இது வெளிக்கு ரொம்ப தெரியல, ரயில்வே ட்ராக் ஓரமாக குடியிருப்பு பகுதிக்குள்ளே இருக்கிறதுனால இது வெளியில் தெரியலை. இந்த கோயிலுக்கு எப்படி வரணும் அப்படின்னா டோல்கேட்டில் இறங்கிடணும். இறங்கிட்டு அப்படியே அந்த தண்டு மாரியம்மன் கோயிலேருந்து அப்படியே உள்ளே நேராக வந்து செகண்ட் லெஃப்ட் எடுத்து இன்னும் நேராக வந்தால் அங்கே தான் இருக்குது போர்ட் ட்ரஸ்ட் ஹவுசிங் காலனி. அந்த கேட்டுக்குள்ளே நுழைஞ்சி ஸ்ட்ரெயிட்டாக வந்துக்கிட்டே இருந்தால் இந்த கோயிலுக்கு வந்துடலாம். வழி நெடுக மரங்களும் செடிகளுமா பார்க்கவே ரம்யமாக இருக்குது. பூமிநாதர் கோவில் மரக்காணத்தில் இருக்குது, புதுக்கோட்டையில் இருக்குது. அதே போல் சென்னையிலன்னு பார்த்தா இந்த இடத்துல இருக்குது. இது வெளிக்கு ரொம்ப தெரியலை. நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, இந்த கோவிலுக்கு வந்தால் உடனே நல்ல பலன் கிடைக்கும். இங்கே பிரதோஷ வழிபாடு ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுது. இந்த பக்கத்தில் இந்த குடியிருப்பில் இருக்கவங்களுக்கு இந்த கோவில் ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். இந்த கோயிலில் எல்லா தெய்வங்களும் இருக்காங்க. இந்த சுற்றி பார்க்கும்போது பார்த்தாவே தெரியும், மும்மூர்த்திகளும் இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. அதனால் இவங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில் எங்கேயும் போகணுன்னு கூட அவசியம் இல்லை. தினம் வந்து ஒரு சுற்று சுற்றிட்டு வந்தாவே போதும். கன்னிமூல கணபதியிலேருந்து விஷ்ணு, பிரம்மா, சிவன் எல்லா தெய்வங்களும் இருக்காங்க. கோயிலை சுற்றிலும் மரங்கள் இருக்குது. பார்க்கவே ரம்யமாக இருக்குது. செந்தில் முருகன் இருக்கார். அப்படியே சுற்றி வந்தால் சண்டிகேஸ்வரர் சன்னதி இருக்குது. அதையும் தாண்டி அப்படியே சுற்றி வரும்போது பிரம்மதேவர் இருக்கார். இந்த கோவில் எந்த காலத்துக்கு உட்பட்டதுங்கிறது தெரியல, சரியாக தெரியல. இருந்தாலும் ஒரு பழமையான கோயில் தான். ஆனால் அதுக்கு அடுத்து அடுத்து ஒவ்வொரு தெய்வங்களாக இங்கே பிரதிஷ்டை பண்ணப்பட்டிருக்கலாம். இந்த காசி விஸ்வநாதர் காசி விசாலாட்சியோடு சேர்ந்து இருக்கார். இங்கே இருக்க மரத்தை பாருங்கள், எவ்வளோ பழமையானது வாய்ந்ததாக தெரியுது பார்க்க. இங்கே சப்த கன்னியர் இருக்காங்க அரச மரத்தடியில். இவங்களை வணங்கிட்டு அப்படியே நம்ம ஆலயத்தை வலம் வரலாம்.
முருகன் வள்ளி தெய்வானையோட தனி சன்னதியில் இருக்கார். ஐயப்பனுக்கும் தனி சன்னதி இருக்குது. பதினெட்டாம் படி ஐயப்பன். ஸ்ரீ கோதண்டராமர் சீதாதேவியுடனும் லக்ஷ்மணனுடனும் ஆஞ்சநேயருடனும் இருக்கிறார். அதற்கடுத்து தேவி கருமாரி அம்மன் இருக்கிறார். குருமார்களும் தனித்தனி சன்னதியில் இருக்கிறார்கள். ஸ்ரீ வள்ளலார், ஸ்ரீ ராகவேந்திரர், ஸ்ரீ சாய்பாபா என்று அனைவருக்கும் தனித்தனி சன்னதிகள் உள்ளது. ஹனுமனுக்கும் தனி சன்னதி உள்ளது. ஸ்ரீ ஆஞ்சநேயராக அருள் பாலிக்கிறார். ஸ்ரீ பைரவருக்கும் தனி சன்னதி உள்ளது. நவக்கிரகங்களும் இருக்கிறார்கள். பத்மாவதி தாயாருடன் ஸ்ரீனிவாச பெருமாள் அழகாக காட்சியளிக்கிறார். ஸ்ரீ சக்கரத்தாழ்வாரும் ஸ்ரீ நரசிம்மரும் இருக்கிறார்கள். ஸ்ரீ கருடாழ்வாரும் பக்கத்தில் துளசி மாடமும் இருக்கிறது. இங்கு மூலவராக பூமிநாதர் அருள் பாலிக்கிறார். தாயார் ஸ்ரீ பூமி நாயகி அருள் பாலிக்கிறார். ஆக எல்லா தெய்வங்களையும் இங்கு நாம் தரிசனம் செய்யலாம். அமைதியான சூழலில் அமைந்துள்ள திருக்கோவிலுக்கு நிச்சயமாக வந்து சிவனாருடன் அனைத்து தெய்வங்களின் திருவருளை பெற்று செல்லுமாறு வேண்டுகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் like பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், share பண்ணுங்கள். இந்த கோயிலுக்கு பார்த்துருக்கீங்களா, தெரியுமாங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். சிவ பக்தர்களுக்கு இந்த ஆலயத்தை பற்றி தெரிஞ்சுக்க இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். இது போலும் பதிவுகளுக்கு தமிழ் முகிலுடன் இணைந்திருங்கள். நன்றி.